இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் லூக்கா 1ஆம் அதிகாரம் 30ஆம் திருவசனம். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர் என்றார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று கிறிஸ்தவர்களின் சகாயமான அன்னை மரியாவுக்கு விசேஷமான நாள். அவரிடம், இறை இயேசுவிடம் நமக்காக பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி மன்றாடுவோம். ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை கேட்பதன் மூலம் இயேசுவிடம் நெருங்கி வருகிறீர்கள் என்று விசுவசிக்கின்றேன். ஒப்புரவு கொள்கிறீர்கள் என்றும் நம்புகிறேன். அன்றாடம் நம் Rosary Prayers குடும்பத்தாரின் உடல் நலம், மனநலம் பாதுகாப்பிற்காக, வளர்ச்சிக்காக ஜெபிக்கின்றேன். நம் தேவ அன்னையிடம் இன்று விசேஷமாக நாம் ஜெபிக்க வேண்டிய நாள் கிறிஸ்தவர்களின் சகாயமான அன்னை மரியாவின் நாள், மே 24ஆம் தேதி. இந்த மே மாதம் முழுவதுமே நம் அன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்டதுதான். அதிலும் இன்று 24ஆம் தேதி மிகவும் விசேஷம் நண்பர்களே. இன்று நிச்சயம் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அன்னை மரியிடம் ஜெபியுங்கள். ஜபமாலை, மன்றாட்டு மாலை செய்து ஒப்புக்கொடுங்கள். இன்றைய வசனம் கூறுகிறது, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர் என்பதாய். நம் வாழ்வின் பல்வேறு நிலைகளிலும் சவால்களை நாம் சந்திக்கின்றோம். அப்போதெல்லாம் அன்னை மரியாளை பற்றி கொள்ள வேண்டும் நண்பர்களே. நம் அன்னை அவர் கருணையே உருவானவர். பலரின் வாழ்க்கையில் எண்ணற்ற புதுமைகளை செய்திருக்கிறார் நம் அன்னை. அன்று தேவதூதர் நேரடியாய் வந்து அன்னை மரியாவுக்கு ஆசி வழங்கினார். அதே போல இன்று தேவ அன்னையிடம் ஜெபிக்கும் உங்களுக்கும் தன் மகனிடம் மரியாள் பரிந்து பேசி உங்கள் மன்றாட்டுக்களை நிச்சயம் பெற்றுத் தருவார். நம் தேவ மாதா குடும்பத்தில் பெரிய மாற்றங்களை கொண்டு வருவார். சமாதானத்தை மாதா கொண்டு வருவார். விசுவசியுங்கள். மரி அன்னைக்கு ஆண்டவர் பல ஆசிர்வாதங்களை கொடுத்தார். அதே போல அன்னையிடம் மன்றாடும் நாமும் அவற்றை நமக்கு சொந்தமாக்கிக் கொள்ளலாம். மரியாவின் குடும்பம் அது திருக்குடும்பம், அமைதியான குடும்பம். அதே போல சண்டை, அசுத்த பேச்சு, கீழ்ப்படியாத பிள்ளைகள் இல்லாத குடும்பமாக உங்கள் குடும்பமும் மாறும். அன்னையிடம் கேளுங்கள் நண்பர்களே. அவள் உங்கள் குடும்பமும் குட்டி பரலோகமாய் மாற உதவி செய்வார்.
என்று கணவன் மனைவிக்குள் ஒரு மனம் இருக்கின்றதோ அன்றுதான் குடும்பம் நன்றாக இருக்கும், முன்னேறும். மரியாளைப் போல பெண்களாகிய நாம் அமைதல் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். சூசையப்பரைப் போல ஆண்களாகிய கணவர்கள் பொறுமை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இயேசு பாலனைப் போல உங்கள் பிள்ளைகளும் ஞானம், கீழ்ப்படிதல், நன்னடத்தை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று இன்றைய நாளில் ஆரோக்கிய தாயிடம் குடும்பமாய் நாம் ஜெபிக்க வேண்டும். அப்போது சரியான வேளை வந்தவுடன் எப்படி அன்னை மரியாவுக்கு மங்கள வார்த்தை சொல்லப்பட்டதோ அதே போல உங்கள் வாழ்க்கையிலும் மங்களங்கள் உண்டாகும். மரியாவின் குடும்பம் ஆண்டவருக்கு பயப்படுகிற குடும்பம். பரலோகம் அதை பார்த்தது. மேலும் அனைவருக்கும் உதவுகின்ற குணம் உள்ளவர்தான் அன்னை மரியாள். இந்த மரியாள் அடுத்தவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் மரியாளால், நம் அன்னையால், நம் தாயால் தாங்கவே முடியாத நண்பர்களே. எலிசபெத்துக்கு உதவ மலைநாட்டிற்கு விரைந்து சென்றாள் நம் அன்னை மரியாள். உங்களுக்கும் விரைவாய் வந்து பதில் தருவார். செபிக்கலாமா? இயேசுவே, உம்மை துதிக்கின்றோம். அன்னை மரியே, உம்மை வாழ்த்துகின்றோம். உமது நல்ல குணங்களை எங்களுக்கு தாரும். உமது குடும்பத்தைப் போல எங்கள் குடும்பத்தையும் பரிசுத்தமாய் சந்தோஷமாய் ஜெபிக்கின்ற குடும்பமாய் மாற்றும் தாயே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.